வணக்கம், என் பேர் முத்தமிழ் கணேசன். நான் திருக்குறள் சொல்ல போறேன். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கொண்டற்று. தும்புருவம் துவாமை இல்லாகும் ஏமாற்றும் இம்புருவம் இன்சொலவற்கு. அல்லவை தேய அறம் பெருக்கும் நல்லவை நாடி இனிய சொல்லின். பணி உடையன் இன்சொல நாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. நை நீண்ட நன்றி பயக்கும் பயன் நீண்ட பண்பின் தல பெரியார் சொல். சிறுமையுள் நீங்கிய என் சொல் மறுமையும் மென்மையும் இன்பம் தரும். ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணவில் துணிவு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். கும்ப குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கடமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றவருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். நான் பழமொழிகள் சொல்ல போறேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல். இறகினால் களி இளகினால் கூழ். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. ஊதாரிக்கு பொன்னும் துரும்பு. நன்றி, வணக்கம்.